நிறைய மாணவர்கள், மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் நீட் எக்ஸாம் எழுதிருப்பீங்க. அதாவது நிறைய மாணவர்கள் மாணவிகள் அதுவும் தமிழ்நாட்டுடைய கவுன்சிலிங்காண்டி கண்டிப்பாக காத்திருப்பீங்க. எப்போ கவுன்சிலிங் வரும் அப்படின்ற ஒரு ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பீங்க. கவுன்சிலிங் பற்றின அப்டேட்டை தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுடைய ஆதரவை கண்டிப்பாக நீங்கள் எப்பவுமே கொடுக்கணும். அதே மாதிரி புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். 7.5% அரசு பள்ளி மாணவர்களுக்கான அந்த கலந்தாய்வுன்றது எப்படி நடக்கும் அப்படின்ற ஒரு அடிப்படையாக வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு தெளிவான வீடியோ விளக்கம் கொடுத்திருந்தோம். நிறைய பேர் ஃபாலோ பண்ணி அந்த வீடியோ வந்து சப்போர்ட் பண்ணீங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 92.5, அதாவது 100% சீட்ல 7.5% மாணவர்களுக்கு போக 92.5 ஜென்ரலா வரக்கூடிய மாணவர்களுக்கு கவுன்சிலிங் வந்து ஆன்லைன்ல தான் வந்து முதல், அதாவது எல்லா ரவுண்டுமே ஆன்லைன் தான் இவங்களுக்கு நடக்கும். ஸோ 7.5 பொறுத்தவரை சென்னையில முதல் ரவுண்டு சென்னையில நடக்கும். அதுக்கப்புறம் ஃபர்தரா வந்து அடுத்தடுத்த ரவுண்டு வந்து அவங்களுக்கு ஸோ சேஞ்ச் ஆகும். பட் 92.5, அதாவது 92.5, ஸோ இவங்களை பொறுத்தவரையும் வந்து கவுன்சிலிங் வந்து ஆன்லைன் தான். ஸோ இந்த 92.5 கவுன்சிலிங் எப்படி நடக்கும் அப்படின்றத பார்க்க போறோம் இந்த வீடியோ முழுக்க. ஸோ நீங்க பார்க்கறது neet UG Tamil, நான் உங்கள் கார்த்திக். ஸோ புதுசா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது last year tentative round 1 counselling schedule 92.5, அதாவது 92.5% உள்ள மாணவர்களுக்கு. ஸோ இதுல வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ், அப்புறம் டென்டல் காலேஜஸ், ESI, KK நகரத்தில் இருக்கக்கூடிய Chennai semi government college, government and management quota self financing college, அதுக்கப்புறம் வந்து private university, CMC Vellore, ward of IRD students எல்லாத்துக்கும் சேர்த்து அந்த 92.5 அதில் தான் நீங்கள் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு எப்படி வந்து அட்டவணை இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது வந்து கவுன்சிலிங் வந்து நடக்கிறது எப்படி நடக்கும்னா, நீங்க ஃபர்ஸ்ட் வந்து தமிழ்நாட்டுக்கு நீங்க அப்ளிகேஷன் போடுவீங்க. அப்ளிகேஷன் ஒரு ஸ்டெப்பு. அப்ளிகேஷன் போட்டு ஒரு மேக்ஸிமம் ஒரு 1 or 2 weeks உங்களுக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் போடுறதுக்கான டைமிங் கொடுப்பாங்க. அடுத்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் பாத்தீங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. அதாவது மெரிட் லிஸ்ட் ஆர் ரேங்க் லிஸ்ட்னு கூட சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா அதை தமிழ்ல வந்து தரவரிசையல் அதாவது தரவரிசை பட்டியல் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய மார்க்குக்கு எவ்வளவு என்ன கேட்டகரி நீங்க, இப்ப பிசி கேட்டகரினா உங்க மார்க்லேயே பிசில நிறைய பேர் இருப்பாங்க. பட் ரேங்க்ன்றது அந்த இடத்துல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இதுதான் நம்ம பார்க்கணும். ஏன்னா நீங்க பிசில எத்தனாவது ஆளா இருக்கீங்க, பிசி ரேங்க் ஓவராலா. ஸோ தமிழ்நாட்டுல எத்தனை மாணவர்கள் வந்து அப்ளை பண்ணாங்களோ அத்தனை பேர்ல நீங்க எத்தனாவது ரேங்க்ல இருக்கீங்க, இந்த ரெண்டு ரேங்க்குமே ரொம்ப முக்கியம். ஸோ அதன் அடிப்படையில உங்களுக்கு முதல் ரவுண்ட் கவுன்சிலிங் வந்து கூப்பிடுவாங்க. முதல் ரவுண்ட் வந்து எப்ப அப்படின்னா, நீங்க ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் போட்டு ரேங்க் லிஸ்ட் வெளியிட்டு இந்த மாதிரி ஒரு அட்டவணை வந்து வெளியிட்டுருவாங்க. வெளியிட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்து டேட் கொடுத்துருவாங்க. Registration, payment, choice filling, locking. அதாவது வந்து இப்ப லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா ஒரு டேட் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரவுண்ட் 1க்கு ஒரு 25/7/2023 காலையில ஸ்டார்ட் பண்ணி 31/7/2023 கிட்டத்தட்ட வந்து ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு வாரத்துல வந்து நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி காலேஜஸ்லாம் நம்ம வந்து ஆன்லைன்ல சாய்ஸ் ஃபில் பண்ணணும். முதல் ரவுண்ட்ல பாருங்க எல்லாத்தையுமே கால்ஃபர் பண்ணிருக்காங்க. கவர்மெண்ட் மெரிட் படி ஜென்ரல் ரேங்க் 1ல இருந்து 25,856, இது வந்து கவர்மெண்ட் கோட்டா. மார்க் பாருங்க 107ல இருந்து 720. அதே மாதிரியா மேனேஜ்மெண்ட் கோட்டாவும் பாத்தீங்கன்னா ஜென்ரல் ரேங்க் 1ல இருந்து 13,179 வரையும் கால்ஃபர் பண்ணிருக்காங்க. 715ல இருந்து 107. ஸோ மேனேஜ்மெண்ட்டுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் ஒரே தான் நடக்கும். ஸோ நிறைய பேர் கேட்கலாம், எனக்கு கவர்மெண்ட் நடந்து ஃபர்ஸ்ட் ஆஃப்லைன்ல பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஃபர்ஸ்ட் நடக்கும், அதுக்கப்புறம் தான் மேனேஜ்மெண்ட் நடக்கும். பட் ஆன்லைன் பொறுத்தவரையும் ரெண்டுமே வந்து ஒரே டயத்துல தான் நடக்கும். ரெண்டுக்குமே நீங்க வந்து ஒரே நேரத்துல அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு சீட்டு தான் அலோகேட் ஆகும். ஸோ கவர்மெண்ட் அலாட் ஆச்சு அப்படின்னா மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு வராது. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி தான் அலோகேஷன் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க. ஓகே, இந்த ஒரு வார டைம் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி நீங்க லாக்லாம் பண்ணிடுவீங்க. ஒரு 10 காலேஜஸ் வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க. ஸோ அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நெக்ஸ்ட் ப்ராசஸ் நடக்கும்னா, தமிழ்நாடு மெடிக்கல் செலெக்ஷன் கமிட்டி வந்து ஒரு 2 நாள் வந்து டைமிங் எடுத்துக்கிடுவாங்க. அதாவது எப்படின்னா ஒரு 2 நாள் என்னதான் வந்து கவுன்சிலிங் வந்து ஆன்லைன்ல நடந்தாலும் பட் மேனுவல் கிராஸ் செக் பண்ணுவாங்க. ஏன்னா மெரிட்ல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது. ஏன்னா உங்களுடைய கம்மியான ஒரு மார்க்குக்கு வந்து சிஸ்டம் வந்து தப்பா ஒரு அலாட்மெண்ட் கொடுத்துருச்சுன்னா அது ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணிடும். அதனால வந்து அவங்களுடைய சிஸ்டம் அல்காரிதம் பெர்ஃபெக்டா இருக்கும், 100% ஷியோரா வந்து அது ப்ராசஸ் கரெக்டா இருக்கும். பட் இருந்தாலும் செலெக்ஷன் கமிட்டி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி இந்த ஒவ்வொரு ரவுண்டுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா 1 or 2 days வந்து டைமிங் எடுத்துக்கிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு டென்டேட்டிவான ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி முதல் ரவுண்டுக்கு ஒரு 2 நாள் வந்து அவங்க டைமிங் எடுத்து அந்த எல்லா காலேஜஸோட யார் யார் சாய்ஸ் பண்ணி போறீங்க, என்னென்ன காலேஜஸ் போட்டிருக்காங்க எல்லாத்தையும் வந்து சிஸ்டமேட்டிக்கா வந்து அவங்க மேனுவல் கிராஸ் செக் பண்ணுவாங்க. அது செக் பண்றதுக்கு தான் அந்த 2 நாள் வந்து அவங்க எடுத்துக்கிடுவாங்க. அதெல்லாம் செக் பண்ணி ஃபைனல் ஆகி ஒரு PDF வந்து நமக்கு ஸோ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி வெளியிட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ 3/8/2023 ஒரு லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. அதுல தான் வந்து round 1 provisional tentative allotment list அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருவாங்க. அதுல வந்து உங்களுக்கு எந்த காலேஜஸ் கிடைச்சிருக்கு அப்படின்றத நீங்க பாத்துக்கலாம் தெளிவா. ஸோ அது கிடைச்சதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா உங்களுடைய அலாட்மெண்ட் லெட்டரை வந்து நீங்க டவுன்லோட் பண்ணணுங்க. ஸோ அந்த அலாட்மெண்ட் லெட்டரை டவுன்லோட் பண்ணும்போது நீங்க ஆன்லைன்ல இப்ப கவர்மெண்ட் காலேஜஸ் கிடைச்சிருச்சு அப்படின்னா நீங்க கவர்மெண்ட்டுக்கு என்ன ஃபீஸ் கட்ட போறீங்களோ, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 13,000 ரூபா தான் கவர்மெண்ட் ஃபீஸ்னா அந்த 13,000 ரூபாய் நீங்க ஆன்லைன்ல கட்டி நீங்க டவுன்லோட் பண்ணிட்டு போயிருவாங்க. ஏன்னா கவர்மெண்ட் பொறுத்தவரை யாரும் வேணாம்னு சொல்ல போறது இல்ல, கவர்மெண்ட் காலேஜ் எடுத்துட்டு போயிருவாங்க. ஸோ கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு அலாட் ஆயிருச்சுன்னா நீங்க டியூஷன் ஃபீ எல்லாமே சேர்த்து ஆன்லைன்லேயே கட்டிடுவீங்க. அதுக்கு ஜாயின் பண்ற அந்த இதை டவுன்லோட் பண்றதுக்கு, அதாவது காலேஜில் ஜாயின் பண்றதுக்கு ஒரு 4 நாள் டைம் கொடுப்பாங்க. 4ல இருந்து 5 நாள், 4ஆம் தேதியில இருந்து 8ஆம் தேதி லாஸ்ட் இயர் கொடுத்துருக்காங்களா, 8ஆம் தேதிக்குள்ள நீங்க காலேஜ்ல போய் ஜாயின் பண்ணணும். ஸோ அப்போ வந்து நீங்க ஆன்லைன்ல வந்து அந்த அலாட்மெண்ட் லெட்டரை டவுன்லோட் பண்ணும்போது கவர்மெண்ட் காலேஜா இருந்தா ஒரு மேக்சிமம் வந்து ஒரு அதிகபட்சமாக வந்து ஒரு 15,000 20,000க்குள்ள தாங்க இருக்கும். அதாவது மேக்ஸிமம் நான் சொல்றது டியூஷன் ஃபீ மட்டும் 13,000 ரூபாய் தான் கட்டுற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். கவர்மெண்ட் காலேஜ் ஃபுல்லாத்தையும் கட்டிடுவாங்க. செல்ஃப் ஃபைனான்சிங்கா இருந்தா எவ்வளோ சார் ஃபீஸ் கட்டணும்? அதாவது கவர்மெண்ட் கோட்டாவா இருந்தா செல்ஃப் ஃபைனான்சிங்க்கு நீங்க செல்ஃப் ஃபைனான்சிங்ல இப்போ ஒரு காலேஜ் எனக்கு வந்து ஒரு கோயம்புத்தூர் பிஎஸ்சியோ இல்லை மதுரை வேலம்மாள் வந்து எனக்கு கவர்மெண்ட் கோட்டால அலாட் ஆயிருக்கு சார். அப்போ அந்த அலாட்மெண்ட் லெட்டரை டவுன்லோட் பண்ணாதான் என்னால் காலேஜில் போய் ரிப்போர்ட் பண்ண முடியும். அப்போ அந்த டவுன்லோட் பண்ணும்போது நீங்க வந்து இப்போ ஒரு வேலம்மாள் இப்போ பிஎஸ்டினா ஒரு 4 லட்ச ரூபாய் நமக்கு வந்து ஃபீஸ் வந்து டியூஷன் ஃபீ மட்டும். நான் சொல்றது ஹாஸ்டல் ஃபீ, மற்ற மேனேஜ்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த மேனேஜ்மெண்டோடைய டெவலப்மெண்ட் ஃபீலாம் நீங்க டேரக்டா காலேஜில் தான் போய் விசாரிக்கணும். ஏன்னா அது வந்து கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி ஒரு 50,000 ரூபாய் தான் கலெக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. பட் 50,000 ரூபாய் வந்து அவங்க கலெக்ட் பண்ண மாட்டாங்க. ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டும் ஸோ ஒவ்வொரு மாதிரி வந்து ஃபீஸ் கலெக்ட் பண்ணுவாங்க. அது வந்து ஹிடன் ஃபீன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க வந்து ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணும்போது எல்லாத்துக்கும் ஒரே ஃபீ. இப்போ பிஎஸ்சில நீங்க அலாட் பண்ணீங்கன்னா ஒரு 10 பேர் பிஎஸ்சில கிடைச்சிருக்கு அப்படின்னா 10 பேருமே ஆன்லைன்ல இப்போ 4 லட்ச ரூபா தான் டியூஷன் ஃபீனா 4 லட்ச ரூபா மட்டும் தான் கட்டுவீங்க. நீங்க காலேஜ் போகும்போது தான் ஹாஸ்டல் ஃபீ, மேனேஜ்மெண்டோடைய டெவலப்மெண்ட் ஃபீ வரும். அதே மாதிரியே வந்து நீங்க வேலம்மாலே அதே தான். ஸோ எல்லா செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜும் அந்த டியூஷன் ஃபீ தான் கட்டுவீங்க. மேனேஜ்மெண்ட் கோட்டா வந்தாலும் ஒரு மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு 13.5 லட்ச ரூபாய், 13.5 லட்ச ரூபாய் டியூஷன் ஃபீ கட்டணும், அவ்வளவுதான். மிச்சம் இருக்கக்கூடிய ஹாஸ்டல் ஃபீ, டெவலப்மெண்ட் ஃபீலாம் அந்தந்த காலேஜில் போய் நீங்க டேரக்டா கேட்டுட்டு தான் நீங்க ஆன் டைம்ல பே பண்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் ப்ராசஸ். ஸோ இதுதான் வந்து இது. ஓகேவா? இது வந்து அலாட்மெண்ட்க்கு அப்புறம், அதாவது ரிசல்ட் வந்து நீங்க வந்து அந்த சீட்டு வேணும், நான் வந்து அந்த காலேஜில் போய் நான் ஜாயின் பண்ண போறேன் அப்படின்னு இருந்தா மட்டும்தான் இந்த ப்ராசஸ். ஸோ இன்னொன்று முக்கியமானது கவுன்சிலிங்க்கு வந்து எப்படி ரெஜிஸ்டர் பண்றது. அதாவது கவுன்சிலிங் வந்து நம்ம அப்ளிகேஷன் போட்டுட்டோம். அப்ளிகேஷன் போட்டதுக்கு அப்புறம் ரேங்க் லிஸ்ட் வரும். ரேங்க் லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ஒரு அட்டவணை கொடுத்து ஆன்லைன்ல வந்து ரெஜிஸ்டர் பண்ண சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க கவுன்சிலிங் ஃபீன்னு கட்டணும். ஏன்னா முதல்ல வந்து ஆஃப்லைன்ல நடக்கும். அப்ப வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு செலான் டிடி எடுத்துட்டு ஒரு 1000 ரூபாய் 500 ரூபாய் வந்து டிடி எடுத்துட்டு போவாங்க. அதாவது கவுன்சிலிங்க்குன்னு ஒரு பணம் கட்டணும். ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் நான் சேர்றதுக்கு முதல் ஒரு பணம் கட்டணும். அது வந்து நான் ரீஃபண்டபிள், அதாவது ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அது வந்து நீங்க இப்ப கவர்மெண்ட் கோட்டாக்கு மட்டும் நீங்க போறீங்க, அதாவது government college and government quota self ஃபைனான்சிங்கா இருந்தா நீங்க 500 ரூபாய் வந்து கவுன்சிலிங்க்குன்னு ஒரு ஃபீஸ் கட்டணும். அது கட்டினா மட்டும்தான் உங்களால சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண முடியும். ஓகே, ஐ மீன் ஓகேவா? கவர்மெண்ட் காலேஜை பொறுத்தவரையும் 500 ரூபாய் நீங்க கட்டினாதான் நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் வந்து காலேஜஸ், அந்த கவர்மெண்ட் காலேஜஸ் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும், பே பண்ண முடியும். அதாவது பே பண்ணாதான் அந்த இதை வந்து நீங்க சாய்ஸ் ஃபில் பண்ண முடியும். அதே இது வந்து நீங்க செல்ஃப் ஃபைனான்சிங் மேனேஜ்மெண்டா இருந்தா, அதாவது செல்ஃப் ஃபைனான்சிங் மேனேஜ்மெண்டா இருந்தா நீங்க 10,000 ரூபாய் வந்து சாரி 1000 ரூபாய் வந்து நீங்க பே பண்ணணும். ஸோ சாரி 1000 ரூபாய் வந்து நீங்க பே பண்ணணும். அதாவது கவர்மெண்ட் கோட்டாவா இருந்தா 500 ரூபாய் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ கவுன்சிலிங் வந்து நீங்க ஆன்லைன்ல பே பண்ணணும். அதே இது வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவா இருந்தா 1000 ரூபாய் நீங்க பே பண்ணணும். ஓகேவா?
நெக்ஸ்ட் முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னா, இப்ப நீங்க எனக்கு வந்து கவர்மெண்ட் காலேஜ்ல மட்டும்தான் சேர்ற மாதிரி விருப்பம் இருக்கு, எனக்கு கவர்மெண்ட் கோட்டா செல்ஃப் ஃபைனான்சிங்கும் வேணாம், மேனேஜ்மெண்ட்டுக்கும் வேணாம், எனக்கு வந்து என்னால வந்து எங்க ஃபேமிலி வந்து அஃபோர்ட் பண்ணது அந்த 13,000 ரூபாயில இருந்து 15,000 ரூபாய்க்குள்ள இருக்கக்கூடிய அந்த கவர்மெண்ட் பியூர் கவர்மெண்ட் காலேஜஸ்க்கு மட்டும்தான் என்னால் அவங்க அப்பா அம்மா பணம் கட்ட முடியும், எங்களால அதுதான் வந்து முடியும் அப்படின்னா நீங்க வந்து ஜஸ்ட் 500 ரூபா பே பண்ணிட்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிட்டு போயிடலாம். உங்களுக்கு வந்து செக்யூரிட்டி டெபாசிட்னு எதுவுமே இருக்காது. அதாவது for government medical and dental colleges select பண்ணக்கூடிய அந்த கேண்டிடேட்ஸை பொறுத்தவரையும், அதாவது ஒன்லி கவர்மெண்ட் பியூர் கவர்மெண்ட் 37 government இருக்கு பாத்தீங்களா, அந்த 37 கவர்மெண்ட் காலேஜஸ் மட்டும் நீங்க செலக்ட் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு செக்யூரிட்டி டெபாசிட் வந்து கட்ட தேவையில்ல. சாய்ஸ் ஃபில்லிங் பண்றதுக்கு முன்னாடி இந்த ஆப்ஷன் காமிக்கும். ஸோ உங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜ் மட்டும் நீங்க பே பண்ணீங்கன்னா அது தேவை கிடையாது. இதே இது நீங்க செல்ஃப் ஃபைனான்சிங்கை செலக்ட் பண்றீங்க, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் 37 கவர்மெண்ட் காலேஜஸ்க்கு என் மார்க் கிடைக்காது சார், நான் வந்து சும்மா கவர்மெண்ட் காலேஜஸும் சாய்ஸ் ஃபில்லிங்ல போடலான் இருக்கேன், அதுக்கப்புறம் வந்து self financing colleges PSG, KMCH, Velammal, so Panimalar, நிறைய காலேஜஸ் வருது பாருங்க, அதையும் நான் சேர்த்து போடணும்னு விருப்பம் இருக்கு, பட் எனக்கு வந்து என் மார்க்குக்கு சான்சஸ் கிடையாது, பட் இருந்தாலும் நான் ரெண்டுக்குமே போடணும் அப்படின்னா நீங்க வந்து 30,000 ரூபாய் பிளஸ் அந்த 500 ரூபாய் கவுன்சிலிங் ஃபீஸ் 500 ரூபாய், 30,000 பிளஸ் இது ரெண்டையும் சேர்த்து கட்டுனாதான் உங்களால சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண முடியும். கவர்மெண்ட் காலேஜஸ் செலக்ட் பண்றாங்க வெறும் 500 ரூபாய் பே பண்ணா போதும், உங்களுக்கு செக்யூரிட்டி பேமெண்ட் எதுவும் கிடையாது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட் போட்டிருக்காங்க. அதாவது எஸ்சி எஸ்சி அதாவது SC SCA ST candidates are exempted from security deposit if annual income is less than 2.5 lakhs. அதாவது வந்து எஸ்சி எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் வந்து உங்களுடைய ஆண்டு வருமானம் உங்கள் ஃபேமிலியோட இன்கம்னு பார்த்தீங்கன்னா 2.5 லட்ச ரூபா அதுக்கு கீழே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு செக்யூரிட்டி ஃபீ வந்து கிடையாது. அதாவது வந்து நீங்க செல்ஃப் ஃபைனான்சிங் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கேட்டகரியில உங்களுடைய ஆனுவல் இன்கம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது வராது அப்படின்ற மாதிரி அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதே வந்து நீங்க பாத்துக்கோங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட். இதே இது வந்து நீங்க மேனேஜ்மெண்ட் கோட்டா செலக்ட் பண்றீங்க. ஸோ நான் வந்து இப்ப சொன்னது கவர்மெண்ட் கோட்டாக்கு சொன்னேன். இதே இது மேனேஜ்மெண்ட் கோட்டாவா இருந்தா நீங்க 1000 ரூபாய் பிளஸ் 1 லட்ச ரூபாய் கட்டுற மாதிரி இருக்குங்க. அதாவது 1000 ரூபாய் வந்து கவுன்சிலிங் ஃபீ, 1 லட்ச ரூபாய் வந்து செக்யூரிட்டி ஃபீ. இந்த 1 லட்ச ரூபாய் வந்து நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணணும். ஆனா அது ரீஃபண்டபிள் அமௌண்ட் தான். இந்த அமௌண்ட் கவுன்சிலிங்லாம் முடிஞ்சு உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். பட் இந்த 1 லட்ச ரூபாயை நம்ம எப்படி வந்து கேர்ஃபுல்லா வந்து கரெக்டா கவுன்சிலிங்கை ப்ராப்பரா அட்டன் பண்ணி இந்த அமௌண்ட் எப்படி வந்து நமக்கு வந்து ரிட்டர்ன் ரீஃபண்ட் ஆகும் அதெல்லாம் வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க எந்தெந்த ரவுண்ட்லாம் கலந்துக்கிட்டு சீட் எடுத்தாலும் எடுக்கிறனால எப்படி இந்த அமௌண்ட் வந்து நமக்கு வந்து கிடைக்கும், அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் நீங்க ஃபாலோ பண்ணணும். நீங்க மேனேஜ்மெண்ட் கோட்டாவா இருந்தா 1 லட்ச ரூபா பிளஸ் 1000 ரூபாய். அதே இது வந்து நீங்க பியூர் கவர்மெண்ட் மட்டும் அப்படின்னா வெறும் 1000 ரூபாய்.
கவர்மெண்ட் காலேஜும் பிளஸ் கவர்மெண்ட் கோட்டா செல்ஃப் ஃபைனான்சிங்காக இருந்தால் 30,000 ப்ளஸ் 500 ரூபாய் ரெண்டும் கட்டினா தான் சாய்ஸ் ஃபில் பண்ண முடியுங்க. அதே மேனேஜ்மெண்ட் கோட்டாவாக இருந்தால், ஸோ மேனேஜ்மெண்ட்னா அந்த 13.5 லட்ச ரூபாய் ஃபீஸ் வருது பார்த்தீங்கன்னா, டியூஷன் ஃபீ அது போக அடிஷனல் எல்லாம் சேர்த்து ஒரு 18-20க்குள்ள ஒரு ஃபீஸ் வர வச்சுக்கோங்க. ஸோ அது நீங்கள் கட்டும்போது 1 லட்ச ரூபா ப்ளஸ் 1000 ரூபாய், இது ரெண்டும் கட்டுனா மட்டும்தான் உங்களால் வந்து சாய்ஸ் ஃபில் பண்ண முடியுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய வீடியோ வந்து உங்களுக்கு நான் தெளிவாக அப்டேட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல எப்படி பார்ட்டிசிபேட் பண்றது, செகண்ட் ரவுண்ட்ல எப்படி பார்ட்டிசிபேட் பண்றது, ஸோ சைமல்டேனியஸா வந்து நான் ஆல் இந்தியா கோட்டாக்கு எப்படி நான் வந்து ஸ்டேட்டுக்கும் ஆல் இந்தியாவுக்கு எப்படி பேரலா வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணது, இதை பத்தின டீட்டெயில் வீடியோ நம்ம சேனல்.